அன்பு நேயர்களே, வருகின்ற சனி பயிற்சியிலே மீனராசிக்காரங்களை சொல்ல போகிறேன். மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனி இன்ன வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்தவர் இப்போ உங்கள் ராசிக்கு வந்துட்டார். பயப்பட வேண்டாம். ஜென்ம சனி ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது தான் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் அவர் பார்க்குற இடம் 3, 7, 10 பார்ப்பார். அப்போது சனி பகவான் ஜென்மத்தில் வந்து உட்காந்தா உடல் அசதி, சோம்பல், அடிக்கடி உறக்கம் இது மாதிரி தான் ஏற்படும். அதெல்லாமே தவிர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஆக்டிவாக இருக்கணும். விடிகாலத்தில் பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். இப்போயும் பழகிக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். யோகாசனம் பண்ணுறதா யோகாசனம் பண்ணலாம். நடைப்பயிற்சி பண்ணுறோம் நடைப்பயிற்சி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் மீனராசியில் வரும்போது நல்லது தான் செய்வார் சனி பகவான். அது இல்லாமல் மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக சனி பகவான் விளங்கக்கூடியவராக இருக்கிறனால பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அந்த வகையில் நீங்கள் புத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டசாலி தான். அப்போது கவனமாக இருந்து பண்ணணும். நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும். அப்போ உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறனால தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிரும், துணிச்சல் எல்லாமே குறைஞ்சிரும். அதை நீங்கள் வளர்த்துக்கணும். பயணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணும். அடித்தடி படுறது, விபத்துகள் சின்ன சிறுதாக ஏற்படும், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் பிரயாணங்கள் மூலிமா பொருட்கள் களவு போகிறது, திருடு போகிறது இப்படிலாம் நடக்கும். அதையும் கவனமாக வந்து பார்த்துக்கணும். அடுத்த கணவன் மனைவி உறவு பலப்படும். சில நேரத்தில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அந்யோன்யமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதே தான் கூட்டாளிகளும் சொல்லப்பட்டிருக்கு. பங்குதாரர்கள், கூட்டாளிகள் எல்லாருக்குமே அந்த அன்பு ஆதரவாக இருந்து நீங்கள் நடந்துக்கணும். தொழில், உத்தியோக, வியாபாரம். உத்தியோகத்தில் வேலையை தக்க வச்சுக்கணும். கண்டிப்பாக மீனராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கணும். இல்லைன்னா வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர், இப்போ உங்களுக்கு விரும்பாத இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலையை தக்க வச்சுக்கணும். மேலே அணுக்கமாக இருக்கணும். சக ஊழியரோட ஒத்துமை போகணும். உங்கள் மூலிமா உங்களை வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நடந்துக்கணும். இதை தொழில் பண்ணுறதா இருந்தால் தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழிலாளருக்கு உதவி பண்ணணும். அவங்களை நல்ல கெட்டதை பார்க்கணும். தொழிலில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். வேறு எந்த கவனமும் போகக்கூடாது. இது மாதிரிலாம் இருக்கணும். வியாபாரமும் அதே மாதிரி தான். நல்ல பொருட்களை வாங்கி வைக்கலாம். வாடிக்கையாளர்கள் நல்லா கவனிக்கலாம். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நல்லபடியாக முன்னேற்றம் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அந்த பதிவு. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இது இல்லாமல் போட்டி பந்தயங்களை கலந்துட்டாலும் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். சில நேரத்தில் வெற்றி பெறுவீங்க, பரிசு கிடைக்கும். சில நேரத்தில் வெற்றி இல்லைன்னு சொல்லுவாங்க, தோல்வின்னுவாங்க. அது கிட்ட வந்தீங்க ஆனால் நீங்கள் அதை எட்ட முடியலன்னுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பேர் புகழ் கூட கொஞ்சம் நல்லதும் வரும், கெட்டதும் வரும்.
நீங்கள் இந்த மாதிரி தப்பான முறையில் பண்ணிட்டீங்க, ஜெயிச்சிட்டிங்க, வெற்றி பெற்றீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் கேஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ எலெக்ஷனில் வின் பண்ணுவாங்க, செகண்டாக வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டுருவாங்க. இவர் வந்து அதர்ம வழியில் போனார், மறைமுக வழியில் போனார், தகாதெல்லாம் செஞ்சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கை வந்து பார்த்துக்கணும். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். அது இல்லாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் தானம் தானம் பண்ணலாம், அனாதாசிரமம் போயிட்டு வரலாம், அவங்களுக்கு தேவையான உணவு உடை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் கண்டிப்பாக. அப்போ இந்த சனி பயிற்சியால் எந்தெந்த நல்லது கெட்டது எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதை தான் அந்த பதிவு சொல்லியிருக்கேன். அதனால் ரொம்ப வெகு கவனமாக இருந்து அதை தாண்டி நீங்கள் வரணும்னு சொல்லி, அடுத்ததாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் வணங்கக்கூடிய தெய்வமாக, கெட்டியாக பிடிச்சக்கூடிய தெய்வமாக மிருத்யுஞ்சயேஸ்வரர். மிருத்யுஞ்சேஸ்வரர்னாலே மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க. ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு ஆயுள் பங்கம் ஏற்படுது, ஒரு ஜாதகத்தில் கண்டம் இருக்குனாக்கா வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவாங்க ஆச்சாரியர்கள் மூலியமாக வந்து. அந்த மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணக்கூடிய அந்த தெய்வம் தான் மிருத்யுஞ்சயேஸ்வரர். அவருக்கு இன்னொரு பேர் இரவானேஸ்வரர் சொல்லுவாங்க, இரவானேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரணும். அவருடைய படத்தை வாங்கி வச்சுக்கலாம், வீட்டில் வணங்கிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்கும். அவர்கிட்டயே பிடிச்சிக்கணும். அந்த மிருத்யுஞ்சய மந்திரம்னு இருக்குது, அதை நீங்கள் முறைப்படி கற்று அதை சொல்லிட்டு வரலாம், ஸ்லோகம் சொல்லலாம், அந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் வணங்கி வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி பயிற்சிலேருந்து கடந்து வந்துடலாம் சொல்லிட்டு நீங்கள் இந்த சாதக பாதம் சொல்லியிருக்கேன், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது நீங்கள் கவனமாக இருந்து நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நல்லவன் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.